வாக்காள பெருமக்களே வருன்ற தேர்தலில் மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் என்னை வெற்றிபடை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஆறு லட்சம் வாக்குகளை அளித்து என்னை மிகப்பெரிய வெற்றியாளனாக ஆக்கி தந்தீர்கள் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்காக எத்தனை பேசினேன் எதற்காக பேசினேன் எத்தனை அமைச்சரை சந்தித்தேன் எத்தனை பிரதமரை சந்தித்தேன் உங்களுக்கு விளக்கமாக புத்தகமாக போட்டு அத்தனை வீடுகளுக்கும் வந்து சேர்ந்திருக்கும் என்று எண்ணுகிறேன் ஒருவேளை வரவில்லை என்றால் விரைவில் வரும் அதை நீங்கள் படித்தால் நிச்சயமாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நியாயமாகத்தான் செய்திருக்கிறார் நேர்மையாக செய்திருக்கிறார் வெளிப்படையாக எல்லாவற்றையும் மக்களிடம் சொல்லிக் கொள்ளுகிறார் புத்தகத்தை போட்டு என்ன செய்து என்று சொல்லுவதற்கு அதே போல நேர்மையும் தெளிவும் இருக்க வேண்டும் வெளிப்படையும் இருக்க வேண்டும் அந்த வகையில உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் மைய அரசு இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு வளர்ச்சி திட்டங்களுக்காக பதினேழு கோடி ரூபாய் கொடுத்தார்கள் அவற்றை முழுமையாக செலவிடப்பட்டு நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன பள்ளிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு வேப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது எத்தனையோ சமூக கூடங்கள் எத்தனையோ சமுதாய கூடங்கள் அதோடு மட்டுமல்ல அந்த ரேஷன் கடைகள் மேலே நெருத்திக்கு தொட்டியில் கம்ப்யூட்டர் சென்டர் இது மாதிரி எல்லா வகையிலும் பெரிய அளவில் பாதுகாப்புக்காகவும் மாணவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் செய்யப்பட்டிருக்கிறது அதோடு இந்த கடந்த முறை நீங்க தேர்தல் போட்டியிட்ட போது பெரிய அளவில் வாக்கு தந்தீர்கள் சரிதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருகிறது இந்த நேரத்தில் நான் போட்டியிருக்கிற சின்னம் தாமரை தாமரை அது மட்டுமல்ல இப்போது மூன்றாம் முறையாக பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சி செய்ய போகிறார் பதவி ஏற்க போகிறார் அத்தகைய பொறுமைக்குரிய மோடியோருடைய ஆட்சியில் மூன்றாம் முறை ஆட்சி அமைக்கிற அந்த மருத்துவத்தில் தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்படுகிற வேட்பாளர்கள் அது பாராளுமன்ற உறுப்பினர் நல்லவர்களாக இருக்க வேண்டும் ஊழல் இருக்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு செயல் செய்கிற எண்ணத்தோடு அது செய்ய வேண்டும் அந்த வகையில நல்லதொரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்றைக்கு பத்தாண்டு காலம் பாரத பிரதமர்கள் ஆட்சி செய்தாலும் கூட அவருடைய ஆட்சியில் எழுபது அமைச்சர்கள் இருந்தாலும் கூட ஒரு நாளும் ஒரு அமைச்சரும் எதற்காகவும் ஊழல் என்று யாராலும் குற்றம் சாட்ட முடியாது அதற்கு மாறாக தமிழ்நாட்டில் பார்ப்பானால் அமைச்சர்கள் பாதி பேர் ஊழல் இருக்கிறார்கள் ஆக நீங்கள் பிள்ளைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறீர்களா அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நேர்மையாக இருந்து செய்ததெல்லாம் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லி அது மட்டுமல்ல சொந்த நீதிய இரண்டாயிரத்தி பத்தொன்பது பேரில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன் அதுதான் என்னுடைய பாராளுமன்ற தொகுதி பெரம்பலூர் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பெரும்பாலும் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள் அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் இலவசமாக என்று முடிவெடுத்து அன்று நான் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன் இந்த தொகுதியில மக்கள் ஆயிரத்தி மாணவ மாணவியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி தரப்படும் என்று சொன்னேன் அதே போல அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்ந்தெடுத்து உயர்கல்வி கொடுத்து பட்டதாரிகளாகி இன்னைக்கு பல பேர் வேலையில் இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியாக சொல்லிக் கொள்கிறேன் அதே போல இந்த முறை மேலும் ஒரு வாக்குறுதி தருகிறேன் அந்த வாக்குறுதி தான் இதே பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை அவர்களுக்கு காப்பீடு செய்து ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் அந்த முறையில் காப்பீடு செய்து மேல் மருத்துவம் வரி செய்யப்படும் என்பதை அந்த மேல் மருத்துவம் என்பது உயர்தர மருத்துவமனையில் கிட்னி ஆபரேஷன் ஆபரேஷன் இடுப்பு ஆபரேஷன் போன்ற முக்கியமான செலவுகள் அதிகமாக பிடிக்கிற அந்த ஆபரேஷன் எல்லாம் உங்களுக்கு இலவசமாக செய்து கொடுக்கப்படும் அதே போல ஏற்கனவே அறிவித்த அந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் மீண்டும் அவர்களுக்கு இலவசமாக பட்டப்படிப்பு அளிக்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள் ஊழல் இல்லாத தேர்ந்தெடுக்கல் வருங்காலத்தில் நாடு இன்றைக்கு ஊழல் ஊழலும் லஞ்சத்திலும் இன்றைக்கு வழியோடு போயிருக்கிறது அந்த வகையில் நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் Marabar, mi ta, marabita, marabita, marabita,